வந்து உங்களுக்கு உயர்கல்வி ஆலோசகர் வர இருக்கிறார். அவர் கல்வி PTV Sengalaraya Naicker தொழிற்கல்வி இன்ஜினியரிங் காலேஜ் முதல்வர் வந்திருக்கிறார். உங்களுக்கு கல்வி ஆலோசனையை அவரை வழங்க இங்கே அன்புடன் அழைக்கிறேன்.
வன்னியகுல சத்திரியர் தர்ம சத்திர சங்கம் திருத்தணி தலைவர் மோகனானந்த், வழக்கறிஞர் ஆனந்தபாபு, பொருளாளர், குடும்பத்தினர், அது யார் பேர் தெரியல, குடும்பத்தினர், PTV Sengalaraya Naicker பொறியியல் கல்லூரியின் டைரக்டர், முன்னாள் MP Anbarasu அவருடைய மகன் அன்பரசு அவர் டைரக்டராக இருக்காரு. டைரக்டர் ஆஃப் டெக்னிக்கல் எஜுகேஷனில் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்தவர். ப்ரெசன்ட்லி அவர்களுடைய ஆலோசனையின் பேரில் பாலிடெக்னிக் இன்ஜினியரிங் காலேஜ் நடைபெற்றுக் கொண்டுள்ளது. ரொம்ப 2009லேருந்து இந்த தர்மச்சத்திரம் மாணவர்களுக்கு உதவும் வகையில், விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில், பாராட்டும் வகையில் உங்களை பரிசளித்து கொள்கிறார். இது ஒரு சின்ன அமௌண்ட்டாக இருந்தாலும் உங்களுக்கு ஊக்குவிக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சமுதாயம் தான் தமிழ்நாட்டிலே அதிகம். பட் உயர் மேல் பதவியில் வகிப்பவர்கள் கம்மியாக தான் இருக்கிறாங்க. மாணவர்களே, நீங்கள் படிக்க வேண்டும். படிப்பு தான் உங்களுடைய சொத்து. உங்களுடைய படிப்பு நன்றாக இருக்கணும். அவரை கடவுள் வேண்டிக்கிறேன். நீங்கள் நல்லா படிங்க. எக்காரணத்தை கொண்டும் ஒரு படிப்போடு நிறுத்திடக்கூடாது. ரெண்டு படிப்பு, ரெண்டு பட்டம் வாங்கணும், மூணு பட்டம் வாங்கணும். நான் ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தவன் தான். 3 டிகிரி வாங்கியிருக்கிறேன் இன்ஜினியரிங்கில். Now PTLEE Sengalai Naicker காலேஜின் முதல்வராக இருக்கிறேன். 10 வருஷம் முதல்வராக இருந்திருக்கிறேன். இங்கே வந்து ஒரு 3 2 வருஷம் முதல்வராக இருக்கிறேன். நான் என்ன அப்சர்வ் பண்ணுறேன்னா, பசங்க இந்த செல்லுனால ரொம்ப வாழ்க்கை படிப்பு குறையுது. செல்லை தயவு செய்து எங்களுடைய சகோதரி சகோதரன் நினச்சி செல் பார்க்கறத குறைங்க. என்னுடைய காலேஜுக்கு போனீங்கன்னா என்ன பண்ணுறாங்க தெரியுமா? அப்பா அம்மாட்டே போய் பேசுகிறாங்க. அப்பா அம்மாட்ட வாத்தியார்கிட்ட இதெல்லாம் இருக்கக்கூடாது. பிடிஎல் செங்கல்ராயன் காலேஜில் நிறைய நிறுவனங்கள், கல்வி நிறுவனம் இருக்குது. அது பாலிடெக்னிக் வந்து அவர் யார் நான் சொல்ல வரேன் ஒரு 2 நிமிஷத்தில். அவர் 1800 பிள்ளைகளுக்கு இலவச கல்வி கொடுக்கணும். ஸோ நம்ம இந்த 5-6 கல்வி நிறுவனம் இருக்குது. பாலிடெக்னிக்கிறது ஆசியாவிலேயே ரெண்டாவது பாலிடெக்னிக், ஆசிய கண்டத்திலேயே ரெண்டாவது பாலிடெக்னிக் PTLEE Sengalrayan polytechnic Chennai central அருகில் வேப்பேரிங்கிற இடத்துல தான் நடைபெற்று கொண்டுள்ளது. நம்ம இங்கே அங்கே வந்து ஸ்கூல் இருக்குது, ஆர்ஃபனேஜ் வச்சு நடத்துகிறோம். தென் ஐஏஎஸ் கோச்சிங் ஆல்சோ ஸ்டூடெண்ட்ஸ் நீங்களாம் கூட ஐஏஎஸ் கோச்சிங்லாம் அங்கே வந்து ஃப்ரீயாக எடுத்துக்கலாம். மற்றும் இன்ஜினியரிங் காலேஜ் ஊவேரி சத்திரத்து, அவர் பிறந்த ஊர் ஊவேரி. பிடிங்கன்னா அவங்க அப்பா பேர் பெருமாள் நாயக்கர், அம்மா பேர் தெய்வானை அம்மாள். இந்த லீங்கிறது ஒரு அதாவது பஞ்சம் வர்றப்ப அவர் குடும்பத்தில் அவர் வீட்டுக்குள்ள தான் நிறைய பேர் வந்து உணவுப் பொருட்கள், துணிகள், பணம் எல்லாம் கொடுத்து வருவார். இந்த மெட்ராஸ் கவர்னர் பாராட்டி பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்டில் அவர் லீங்கிற பட்டம் கொடுத்தாங்க. பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்டில் கூப்பிட்டு லீங்கிற பட்டம் கொடுத்தாரு. இருந்தாலும் எனக்கு அப்பா அம்மா தான் முன்னோடிகள், அவங்க இன்சில் தான் முன்னாடி போகணும்னு சொல்லிருக்கிறார்.
அப்பா அம்மா தான் முன்னோடிகள். பிங்கிறது பெருமாள் நாயக்கர், டிங்கிறது தெய்வானையம்மாள். 1872ஆம் ஆண்டு மறைவதற்கு முன்னால் அவர் நோய்வாய்ப்பட்டிருந்தார். அனைத்து சொத்துக்களையும் எழுதிட்டார். அதில் தான் இந்த கட்டளை நடைபெற்று கொண்டிருக்கிறது. நாங்கள் இப்போ என்ன பண்ணுறோம், 160க்கு மேலே கட் ஆஃப் இருந்தால் யார் எடுத்தாலும் ஃப்ரீ எஜுகேஷன் கொடுக்குறோம். டியூஷன் ஃபீஸ் ஒரு ரூபா கூட வாங்குறதில்ல. நாங்கள் ஒரு ரேஞ்சு ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம், ஃப்ரீ கட் ஆஃப். அதே மாதிரி 140, 150, 60 வரை, 59 வரைக்கும் வாங்கியிருந்தா 50% கன்செஷன், அந்த ஸ்காலர்ஷிப் வந்து நம்ம அறக்கட்டளை கொடுக்குறோம். ஸோ நீங்கள் வந்து படிக்க வேண்டியது என்ன, எங்களிடம் ஒரு 6 கோர்ஸ் நாங்கள் ஆஃபர் பண்ணுறோம். Artificial intelligence, computer science and engineering, information technology, electronics and communication, mechanical engineering, electrical electronics, இப்படி 6 பிரிவுகள் நடத்தி இருக்கிறோம். நீங்கள் வந்து சில பேர் 10வது படித்த மாணவர்கள், நான் கூட தெரியாததான் சொல்கிறேன். இன்னும் 2 வருஷம் கழிச்சு கூட you can come to our college. உங்கள் காலேஜ் வந்து பாருங்கள், எப்படி நல்லா சிறப்பாக நடத்திட்டு இருக்குது. இப்போ இது வந்து அவங்க குடும்பத்துலேருந்து யாரும் கிடையாது. Only high court nominated by government of Tamil Nadu, high court judge தான் இதுக்கு சேர்மன். இப்போ வந்து பொன் கலையரசன், அவர் பழைய ரிட்டையர்ட் ஜட்ஜ், அவர் தான் வந்து 7.5% இதை அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர் கொடுத்தவர். அதே 10.5 அவர் பீரியடில் தான் கொடுத்தாங்க. அது வந்து கேஸ் விஷயத்தில் நீங்கிருச்சு. மக்கள் நம்ம சொந்தங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன், நல்லா படிங்க, அன்னன்னைக்கு பாடத்தை அன்னன்னைக்கு படிக்கணும். ஹோம்ஒர்க் எழுதி பாருங்கள், கொஞ்சம் ஹார்ட் ஒர்க், எதுவுமே கஷ்டப்படாமல் கிடைக்காது. கஷ்டப்பட்டு இங்கே வாங்குறதா நிலையாக நிற்கும். அதனால் நீங்கள் வந்து எல்லோரும் கஷ்டப்படணும். நாங்கள் வந்து எங்கள் கல்லூரியிலோட நிறைய பிஹெச்டி படித்த ஆசிரியர்கள் உள்ளார்கள். 10 வருஷத்துக்கு மேலே ஒர்க் பண்ணீங்க, ஒரு 50 பேர் இருக்கிறாங்க. அதுவும் இல்லாத கம்ப்யூட்டர்ஸ், நாங்கள் வந்து லேட்டஸ்ட் கம்ப்யூட்டர் இன்டெல் 9, அதான் இப்போ லேட்டஸ்ட் கம்ப்யூட்டர் மார்க்கெட்டில் அவைலபிள், அது வாங்கி வச்சுக்கிறோம். இன்டெல் 7, இந்த 9, இது மாதிரி கம்ப்யூட்டர் கோர்ஸ் எங்ககிட்ட இருக்கிறனால இதில் வந்து நாங்கள் யூஸ் பண்ணுற சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணி ப்ரோக்ராமை பையனை எழுதி பார்க்க சொல்லி எந்த ப்ராப்ளம் கொடுத்தாலும் ஒரு கம்பெனிக்கு தேவையான எக்யூப்மெண்ட்டை அவனை தயார் செய்து அனுப்புகிற ஒரு வேலை வாய்ப்பு தரோம். இதுதான் எங்களுடைய பணி. ஸ்டூடெண்ட்டை தயார் செய்து ஈவன் கட்டிங் முதற்கொண்டு ட்ரெஸ் கோட் முதற்கொண்டு நாங்கள் சொல்லித்தரோம். கட்டிங் இப்படி தான் கட்டிங் பண்ணோம், ட்ரெஸ் இப்படி தான் பண்ணோம். அப்போ தான் ஒரு இன்டர்வியூ பார்த்த உடனே ஒரு அப்பியரன்ஸ் நீட்டாக இருந்தால் போய் எடுப்பாங்க. ஸோ அதனால் சில மாணவர்கள், 10th படிக்கிற மாணவர்கள், நீங்களும் இந்த கல்லூரி வந்து பார்க்க வேண்டும். இந்த கல்லூரி சிறப்பாக இயங்கிட்டு இருக்குது. வந்து ஆசிரியர்கள் மற்றும் வேலைவாய்ப்புக்கு நாங்கள் வந்து ஒரு 40-50 கம்பெனியோட டைஅப் போடுறோம். சுற்றி அரௌண்டு சென்னை, பெங்களூர் சில கம்பெனிஸில் டைஅப் பண்ணி அவங்கள மூலியமாக பிளேஸ்மெண்ட் நாங்கள் தரோம். அவங்கள வரவழைச்சு நம்ம கல்லூரிக்கு வரவழைச்சு இன்டர்வியூ வச்சு உங்களால் முடிஞ்ச சில கோர்ஸ்லாம் ஆள் கிடைக்கல. பிளம் வாங்குறாங்க. இங்கே சுபாஷ் சந்திரன் சார், இங்கே ஆள் கிடைக்கல. சிப்காட்டில் வந்து கம்பெனி வந்து கேட்குறாங்க, அந்த அளவுக்கு அவங்க தகுந்த மாதிரி ஆள் கிடைக்கல, ஆள் பசங்க இல்லை. ஸோ அதனால் நல்லா படிச்சிங்கன்னா உங்களுடைய எதிர்காலம் நன்றாக இருக்கும். இங்கே வந்து விளையாட்டுத்தனமும் கல்லூரியில் சேர்ந்து ஒரு சைடு விளையாட்டுத்தனம் இருக்கக்கூடாது, செல்லை பார்க்குறத குறைக்கணும். படிப்பு ஒன்றே என்ற நோக்கத்தில் நீ உங்களுடைய பாதை இருக்க வேண்டும். சில பேரண்ட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க. அவருடைய சட்டை முதற்கொண்டு அவங்களுடைய உழைப்பில் வியர்வில் வாங்கி தந்தது தான். அதை நினச்சி பார்க்கணும் ஸ்டூடெண்ட்டு. நீங்கள் எல்லாம் ஏன் மற்ற சமுதாயத்தில் சேலம் ரயில்வே ஜங்ஷனில் பார்த்தேன், சில ஒரு கம்யூனிட்டி மட்டும் அவங்க பேரே போட்டிருக்கிறாங்க, அவங்க தான் எல்லா தலைவருங்கிறாங்க. ஏன் வண்டி இருக்குது, ஏன் வர மாட்டேங்கிறாங்க? நம்மளுடைய இதனால் நீங்களும் எல்லா இடத்துலையும் நம்மகிட்ட ஐஏஎஸ் கோச்சிங் இருக்கலாம், கோச்சிங் சென்டர் இருக்குது, ஐஏஎஸ் கோச்சிங் சென்டர் சென்னையில் இருக்குது. நீங்களும் அளவு கலந்துக்கலாம். அப்புறம் 2 டிகிரி வாங்கின பிற்பாடு கூட நீங்கள் வந்து அதில் ஐஏஎஸ் கோச்சிங் ஃப்ரீயாக படிக்கலாம். ஆர்ஃபனேஜ் எங்கள் கல்லூரியில் இன்னொரு முக்கியமானது என்னென்னா, அப்பா அம்மா இல்லாதவங்களை ஃப்ரீயாக படிக்க வைக்கிறோங்க சார். சோமநாதன் சார், அப்பா அம்மா இல்லாத பிள்ளைங்களை நாங்கள் ஃப்ரீயாக படிக்க வைக்கிறோம். ஒரு அப்பா இல்லாதவங்களுக்கு நாங்கள் கன்செஷன் ஸ்காலர்ஷிப் தரோங்க. அது எங்கே யாராக இருந்தாலும் சொல்லுங்கள். வேறு ஏதோ ஏழை பிள்ளைங்களுக்கு நாங்கள் வந்து எதாக இருந்தாலும் நாங்கள் வந்து அவருடைய செங்கநாயக்கர் அவருடைய அறிவுறுத்தலின் பேரில் எல்லாத்துக்கும் நல்ல அறிவை கொடுத்து நல்ல வேலை வாய்ப்பு நாங்கள் வாங்கி தரத்துக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். எது உங்களுடைய சப்போர்ட்டு தேவை. பெற்றோர்களும் அப்படி தான். நீங்களும் பையன் காலேஜ் சேர்த்துட்டா அவனே வந்துடும் நினைக்கக்கூடாது. நீங்களும் ஃபாலோ பண்ணணும். இந்த காலத்தில் டைவர்ஸும் நிறையா இருக்குது. டைவர்ஸ்னால் வேறு பாதையில் செல்கிறதுக்கு நீங்கள் அனைத்து பெற்றோர்கள் என்னென்னா நம்ம சொந்தங்கள்னால சொல்கிறேன், பெரிய நிறைய இடத்துல இந்த சாதி விட்டு சாதி பேசுகிறாங்க, இதெல்லாம் இருக்கக்கூடாது. நம்ம சொந்தங்கள் வாழ்க்கை உயர வேண்டும். நீங்களும் பெற்றோர்களும் குழந்தைகளாகிய நீங்களே ஃபாலோ பண்ணணும். அவங்க என்ன சரியாக படிக்கிறாங்களா, என்ன மார்க் வாங்குறாங்க, என்ன அரியர் வாங்குறாங்க, என்ன ஸ்டேட்டஸு, அப்பப்போ நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி பேசுங்க. குழந்தைங்கள உட்காந்து ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணி நீங்களும் கேளுங்க, நல்லா மதிப்பிங்க, நல்ல ஆலோசனை கொடுங்க, நல்லா குழந்தைங்கள கூட ஒரு உங்களுடைய அவங்களுடைய சமுதாயம் ஒரு அடுத்த ஜென்ரேஷனாவது நல்ல பெரிய நிலைமைக்கு வரணும். நான் வந்து ஆண்டவனை பிரார்த்திக்கிட்டு இது எனக்கு வாய்ப்பு கொடுத்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
விழாவின் தலைமை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கும் மரியாதைக்குரிய எஸ். சோமநாதன் அவர்களே, வரவேற்புரை நிகழ்த்த ஆவலுடன் வீற்றிருக்கும் சங்க வழக்கறிஞர் ஆனந்தபாபு அவர்களே மற்றும் சிறப்பு விருந்தினராக வருகை உள்ள வாரிய தலைவர் மரியாதைக்குரிய டாக்டர் எம். ஜெயராமன் IAS அவர்களே, அவர்கள் இன்னும் சிறிது நேரத்திலே வர இருக்கின்றார்கள். மேலும் இந்த எனக்கு முன்னாலே உரையாற்றிய அனைவரும் மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் மாணவர்கள் எவ்வாறு செயல்பட வேண்டும், பெற்றோர்கள் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதையெல்லாம் குறித்து மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் எடுத்து கூறினார்கள். நான் அவைகளையே திரும்ப திரும்ப கூறி உங்களுடைய நேரத்தையும் எனக்கு பின்னாலே பேச இருக்கின்ற பெரியோர்களின் நேரத்தையும் வீணாக்க விரும்பவில்லை. நாம் இங்கே வீற்றிருக்கும் அனைத்து மாணவ மாணவிகளும் பெற்றோர்களும் வன்னிய இன சமுதாயத்தை சார்ந்த மக்கள். நம்முடைய தொழில் குலத்தொழில் விவசாயம். அந்த காலத்திலே வள்ளுவர் சொன்னார், உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்று சொன்னார்கள். அதையே தான் நாம் பின்பற்றி இன்றைய தினம் மலையிலே நடத்தி கொண்டிருக்கின்றோம். நம்முடைய கவனம் முழுவதும், நம்முடைய முன்னோர்கள் கவனம் முழுவதும் விவசாயத்திலே தான் மூழ்கியிருக்கின்றோம். காலையிலே எழுந்தவுடனே கூட நம்முடைய பிள்ளைகளை வயலுக்கு சென்று வா, மாடுகளை ஓட்டிக்கொண்டு வா, ஆடுகளை ஓட்டிக்கொண்டு செல் என்று தான் சொல்லுவேன் தவிர, மற்ற சமுதாயத்தினரை போன்று, குறிப்பாக பிராமணர் சமுதாயத்தினரை போன்று காலையில் எழுந்தவுடன் படி என்று சொல்வது கிடையாது. அதற்காக நான் உங்களை குறை சொல்ல விரும்பவில்லை. இருப்பினும் சுமார் 40-50 ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்த காலம் மலையேறி இன்றைய தினம் நம்முடைய சமுதாயத்திலே கூட அனைவரும் படிக்க வேண்டும், உயர்கல்வி படிக்க வேண்டும், நல்ல வேலைக்கு செல்ல வேண்டும் என்ற எண்ணம் நம்முடைய மாணவ மாணவிகளுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. உதாரணமாக நாங்கள் கிராமத்திற்கு செல்லும்போது அங்கே சில மாணவிகளையும் பெற்றோர்களையும் சந்திக்கும் போது ஒரு சிறிய ஒரு குக்கிராமத்திலே கூட நம்முடைய சமுதாயத்தை சேர்ந்த மாணவ மாணவிகள் நீட் தேர்விலே பயன்பெற்று தேர்வு பெற்று ஃப்ரீ சீட்டு, MBBS சீட்டு கிடைத்திருக்கின்ற அளவுக்கு நம்முடைய சமுதாயம் இன்றைய தினம் முன்னேறி இருக்கிறது சொன்னால் அதற்கு மாணவர்கள் எடுத்துக்கொண்ட முயற்சியும் அவர்களுக்காக அவர்களுடைய பெற்றோர்கள் கொடுத்த முயற்சியும் தான் காரணம் என்பதை இந்த நேரத்திலே உங்களுக்கு சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். ஏனென்று சொன்னால், நான் 1962, 63 என்று நினைக்கின்றேன். இந்த திருத்தணி உயர்நிலை பள்ளியிலே தான் படித்தேன். அப்போதுதான் எங்கள் பள்ளியிலே செகண்ட் இயர் கோர்ஸ் என்ற ஒரு கோர்ஸ் ஆரம்பமானது. அது முதல் அந்த கோர்ஸிலே சேர்ந்து படிக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே நான் அந்த கோர்ஸிலே சேர்ந்தேன். அதற்கு ஆசிரியர்கள் போதிய அளவு பயிற்சி அளிக்காத காரணத்தினாலும் புதியதாக பயிற்சி வகுப்பு தொடங்கப்பட்ட காரணத்தினாலும் நான் SSLC தேர்விலே தோல்வி அடைந்து விட்டேன். அதன் பிறகு என்னுடைய பெற்றோர்கள், நீ படித்தா படி, படிக்காவிட்டால் போப்பா என்று சொல்லிவிட்டார்கள். அதன் பிறகு நான் என்னுடைய விடாமுயற்சியின் காரணமாக அந்த தவறவிட்ட பாடத்தை தேர்வு செய்து அதன் பிறகு குரூப் 1 எழுதி இளநிலை உதவியாளராக வருவாய்த்துறையில் பணியாற்றி கடைசியாக நான் துணை ஆட்சியர் வரையிலே பதவி உயர்வு பெற்று 2005ஆம் ஆண்டு பிஏஜி விழுப்புரமாக இருந்து வருவாய்த்துறையில் பணியாற்றி ஓய்வு பெற்றிருக்கின்றேன். ஏன் இதையெல்லாம் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொன்னால், அன்றைய தின காலகட்டத்திலே எங்களுக்கெல்லாம் இந்த படிப்பை படியுங்கள், இவ்வாறு செயல்படுங்கள், இந்த பயிற்சியை எடுங்கள், இந்த படிப்பு படிங்கள் என்று சொல்வதற்கு கூட ஆட்கள் கிடையாது. இன்றைய தினம் பொருளாதார ரீதியிலும் சரி, மற்ற ரீதியிலும் சரி நன்றாக வளர்ச்சி அடைந்திருக்கின்றது. உதாரணமாக நம்முடைய PTD செங்கல்ராயர் அறக்கட்டளையிலே இருந்து உங்களுக்கு குறிப்பாக +2 படித்த மாணவர்களுக்கு மேற்கொண்டு என்ன படிப்பு படிக்க வேண்டும், என்ன படிப்பு படித்தால் நாம் வாழ்க்கையிலே முன்னேறலாம், மேற்கொண்டு வெற்றி அடையலாம் என்பதற்கெல்லாம் உங்களுக்கு மிகவும் விளக்கமாக சொல்ல எனக்கு பின்னாலே கூட பேராசிரியர்கள் காத்து கொண்டிருக்கின்றார்கள். முத்தான மொழிகள். கோபமாக பேசினால் குணத்தை இழப்பாய், கோபமாக பேசினால் குணத்தை இழப்பாய், அதிகமாக பேசினால் அமைதியை இழப்பாய், அதிகமாக பேசினால் அமைதியை இழப்பாய், தேவையில்லாமல் பேசினால் பொருளை இழப்பாய், தேவையில்லாமல் பேசினால் பொருளை இழப்பாய், அகந்தையோடு பேசினால் அவையை இழப்பாய், அன்பை இழப்பாய், அகந்தையோடு பேசினால் அன்பை இழப்பாய், பொய்யாக பேசினால் நல்ல பெயரை இழப்பாய்.
பொய்யாக பேசினால் நல்ல பேரை இழப்பாய், சிந்தித்து பேசினால் சிறப்புடன் வாழ்வாய், சிந்தித்து பேசினால் சிறப்புடன் வாழ்வாய் என்று கூறிக்கொண்டு நீங்கள் ஏற்கனவே கூறிய நம்முடைய முன்னோர்கள் கூறிய.
ரங்கநாதன் பிஏ அவர் ஆர்டிஓவாக இருந்து ரிட்டையர்ட் ஆனவர். அவருடைய அனுபவங்களை நம்முடன் பகிர்ந்து கொண்டு ஆசீர்வாதம் கொடுத்திருக்கிறார். கண்டிப்பாக அவருடைய ஆசீர்வாதத்தை நாம் பெற்று நலமோடு வாழ அவருக்கு உரித்தாகுவோம் என சொல்லி, அடுத்து இக்கூட்டத்தில் வரவேற்புரை ஆற்றவிருக்கும் திரு ஆனந்த பாபு பிஏபிஎல், அவர் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர். திருத்தணியில் உள்ள நமது சங்க வழக்குகளை, சங்க பிரச்சனைகளை, சொத்து பிரச்சனைகளை முன்னின்று பொருளாதாரம் எதுவும் இங்கு வீக்காக இருந்தாலும் அதை பற்றி நான் பார்த்துக்கிறேன், எல்லாத்தையும் நான் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு முன்னிருந்து செஞ்சு நம்மளுக்கு பிரச்சனைகளை தீர்த்து கொடுத்திருக்கும் திரு ஆனந்த பாபு அவர்களை வரவேற்புரை ஆற்ற இங்கு அன்புடன் அழைக்கிறேன்.
வணக்கம். தமிழ்நாட்டில் ஆகப்பெரும் சமுதாயம் வன்னியர் சமுதாயம். நம்ம சமுதாயத்தை சார்ந்தவர்களை ஏதாவது ஒரு சந்திப்பில் ஒரு நிகழ்ச்சி மூலமாக, ஒரு தொடர்பு மூலமாக ஒன்றாக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும். நம்முடைய பிரச்சனைகளையும் கோரிக்கைகளையும் நம்முடைய தேவைகளையும் பூர்த்தி செய்து கொள்வதற்காகவோ இல்லை இந்த கோரிக்கை இருக்குது என்று சொல்வதற்காகவோ ஒரு அமைப்பு வேண்டும். முன்னாடியே நம்ம சமுதாயம் சங்கம் ஆரம்பிச்சாங்க. அதனால தான் இந்த கருத்தை சொல்லுவேன். எல்லாரும் ஒவ்வொரு ஜாதி சங்கம் ஆரம்பிச்சாங்க. முதலியார் சங்கம், நாயுடு சங்கம், யாதவர் சங்கம், இப்படி ஒவ்வொரு சங்கம் இருக்குது. எல்லா சமுதாய சங்கத்துக்கும் முன்னோடி சங்கம் யாரு? வன்னியர் சங்கம். ஸோ நாம் ஒரு குழுவாக இருந்தால் நமக்கு பாதுகாப்பாக இருக்கும், நம்ம தேவையெல்லாம் பூர்த்தியாகும். அதனால தான் நம்ம கூட்டு குடும்பம் அந்த காலத்தில் வாழ்ந்து வந்தது. இந்த சிங்கம் எருதுக்கால தான். தனியாக இருக்கும்போது சிங்கத்தால் பாதிக்கப்படும். நாலு எருது ஒன்றா போனால் சிங்கம் கிட்ட வராது. இதை ஒன்றாம் கிளாஸ் பாடத்தை சொல்லி கொடுத்துருப்பாங்க, ஒற்றுமையை ஏற்படுத்தணும். ஸோ அந்த வகையில் நம்ம சமுதாயம் தான் முன்னோடி சமுதாயம் இந்த தமிழ் சமூகத்திலே. அப்படி தான் அந்த காலத்தில் பல நூற்றுக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடியே சங்கம் ஆரம்பித்தாங்க. அப்படி ஆரம்பித்த ஒரு பாரம்பரியமான சங்கம் தான் நம்ம திருத்தணி வன்னியர் சங்கம். இந்த சங்கம் ஆரம்பித்து 100 வருஷம் தாண்டிடுச்சு. 1914 இந்த சங்கம் ஆரம்பித்தாங்க. இப்போ 2024, 110 வருஷம் ஆகுது. ஸோ 110 வருஷம் பாரம்பரியமானது ஒரு சங்கம். ஸோ ஒரு பாரம்பரியமான ஒரு சங்கத்துக்கு நீங்கள் வந்திருக்கீங்க. இந்த சங்கம்னா என்ன, ஏன் சங்கம் தேவை, ஏதோ நிகழ்ச்சி நடத்துகிறாங்க, ஏதோ கூட்டம் நடத்துகிறாங்க, நாம் போய் சோத்தோட சோறாக உண்டிட்டு வந்துடுவோம், அங்கே போய் நம்ம கதையை பேசிட்டு 2 மணி நேரம் டைம் பாஸ் பண்ணிட்டு வரணும் இல்லை, எதையாவது தெரிஞ்சுக்கணும். இது ஏதோ எங்களுக்கான கூட்டம் இல்லை, உங்களுக்கான கூட்டம். ஏதாவது ஒரு 2 வார்த்தையாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா சங்கம்ன்றது எதுக்குன்னா நம்மளோட தேவை. ஒரு இண்டிவிஜுவலாக போய் ஒரு தாலுகா ஆஃபீஸ்லேயோ ஒரு இஓ ஆஃபீஸ்லையோ எங்கே போனாலும் மரியாதை இருக்காது. ஒரு அமைப்பு ரீதியாக போனால் மரியாதை இருக்கும். ஸோ அப்படி அந்த காலத்தில் ஆரம்பித்தது தான் சங்கம். அதுவும் எல்லா ஜாதி சங்கத்துக்கும் நாம தான் முன்னோடி. அப்போது நாம தான் தீர்க்கதரிசியாக இருந்திருக்கிறோம், எல்லாத்துக்கும் முன்னோடி நாம. ஆனால் இன்னைக்கு உதவி கேட்குற இடத்துல நாம் இருக்கிறோம். ஸோ அந்த ஒற்றுமையை உண்டாக்கணும், நம்ம தேவையை பூர்த்தி செய்துக்கணும், நமக்கு ஏதாவது ஒன்றா குழுவாக இருக்கணும் அப்படின்னு ஆதி காலத்திலே நம்ம முன்னோர்கள் வந்து இந்த ஒற்றுமையை உருவாக்குறதுக்காக தான் சங்கத்தை உருவாக்குனாங்க. நானாக போய் ஒரு சேவை செய்யணும் ஒரு குடும்பத்துக்குன்னா எவ்வளோ தான் செய்ய முடியும்? என் ஆயுசு தான் செய்ய முடியும். அதுக்கப்புறம் அதை செய்யறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. அப்போது சங்கம்னு ஏற்படுத்தினா இந்த நிர்வாகியோ இந்த பொறுப்பாளரோ ஒரு குறிப்பிட்ட வருஷம் இங்கே சங்க தலைவராக இருப்பாங்க, அதுக்கப்புறம் அடுத்து வர போகிறாங்க. ஸோ ஒரு இண்டிவிஜுவலாக இருந்தால் நீட்டாக இருக்கு போச்சு உன்னுடைய. ஸோ அப்படி ஒரு பாரம்பரியமான உருவாக்கப்பட்ட நமது சங்கம். ஸோ இந்த நிகழ்ச்சி உங்களுக்கான நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சிக்கு என்று தொடர்ந்து நடத்தி இதுக்கான மேலான பங்களிப்பு செய்து வரும் இந்த வட்டாரத்தின் ஒரு சமூக சீலரும் நமது வன்னியர் சங்கத்தின் தலைவரும் பொறியாளராகிய திரு எஸ் சோமநாதன் தலைவர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன்.
எல்லாத்தையும் ஆற்றலாக செயல்படுறதுக்கு ஒரு செயலாளர் வேண்டும். அந்த வகையில் மிகவும் ஆற்றலாக, சுறுசுறுப்பாக, சிறப்பாக சங்க பணிகளை எவ்வித தடங்களும் தடையுமின்றி செவ்வன எறும்பு போல செயல்பட்டு சங்கத்தை உத்வேகமாக நடத்த செயல்பட்டு வரும் சங்க செயலாளர் ஜி நாகபூஷன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். அரசு அலுவலராக வாழ்க்கையை தொடங்கி ஒரு சார் ஆட்சியராக, வருவாய் கோட்டாட்சியராக, பல ஆண்டுகளாக அரசு அலுவலராக, கெசட்டட் ஆபீசராக பணியாற்றி தன்னுடைய அறிவையும் ஆற்றலையும் அனுபவத்தையும் அரசுக்கு கூப்பி வணங்கி அன்போடு வரவேற்கின்றோம். மதிப்பிற்குரிய மார்க்கபந்து ஐயா அவர்களின் புதல்வரும் அரசு தொழில்நுட்ப கல்லூரியின் முன்னாள் இயக்குனரும் வேலூர் தந்தை பெரியார் அரசு கலைக்கல்லூரியின் முன்னாள் முதல்வரும் இப்படி சிறப்பாக பணியாற்றி வரும், தற்போது தனது பணிக்காலத்திற்கு பிறகு நம்ம சமுதாயத்தின் மூத்த முன்னோடி அமைப்பான வள்ளல் பேத்தாரி செங்கல்நாயக்கர் அறக்கட்டளையின் மேலான கல்வி ஆலோசகராக இருந்து திறம்பட வழிநடத்தி வருபவரும் முன்னோடியுமான டாக்டர் எம் அருளரசு ஐயா அவர்களை வருக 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 என அன்புடன் வரவேற்கிறோம்.
தற்போது சிறப்பு விருந்தினர்களுக்கு மரியாதை செலுத்தப்படுகிறது. நம்முடைய தலைவர் அவர்களுக்கு நம்முடைய வன்னியர் சங்க தலைவர் அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிப்பார்கள்.
சார், இங்க பாருங்க.
அடுத்தபடியாக டாக்டர் எம் அருளரசு, BA, ME, PhD, FISc, முன்னாள் துணை இயக்குனர் அவர்களுக்கு பொருளாளர் அவர்கள்
சார், இங்க பாருங்க ஐயா, இங்க பாருங்க ஐயா. Thank you sir. Sir, இங்க பாருங்க ஐயா, இங்க பாருங்க ஐயா.
சார், இங்க பாருங்க. Thank you.
Somanathan அவர்களுக்கு மரியாதை செலுத்துவார்.
சார், இங்க பாருங்க, இங்க பாருங்க.
சார், திரு ஆனந்தபாபு சட்ட ஆலோசகர் அவர்களுக்கு நமது டாக்டர் அருளரசு அவர்களை ஆனர் பண்ணுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
சார், இங்க பாருங்க. சார், இங்க பாருங்க சார். Thank you.
வேற யார்?
ஐயா, இங்க பாருங்க. சார், இங்க பாருங்க சார். சார், இங்க பாருங்க. ஐயா, இங்க பாருங்க ஐயா. Thank you.